வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனி உறையும் எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாகரம் ஸ்ரீ ஞான தண்டாயுதபாணி சாமி கரோரா. குருநாதர் அருணா பெருமான் திருவடிகளே சரணம் சரணம். பிள்ளையார்பட்டி உறை பெருமானுக்கு அரகரோகரா. முருகாச்சரணம். எம்பெருமான் கருணை முழுதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணா சுவாமி திருவாயமந்திர திருப்பண்ட மகாமந்திரத்தில் கௌமார யந்திரத்து வரிசைப்படி பாடல் எண் 584 சரவணஜாதா நமோ நம என துவங்கும் பிள்ளையார்பட்டி என்ற விநாயகமலை திருப்புகழுக்கான இசை வடிவத்தை பழனியாண்டவன் திருவடி சமர்ப்பிப்போம். முருகாச்சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. தனதன தானா தனாதன தனதன தானா தனாதன தனதன தானா தனாதன தனதான தனதான சரவண ஜாதா நமோ நம கருணை அதீதா நமோ நம சததள பாதா நமோ நம அபிராம தருண அகதீரா நமோ நம நிருபமர் வீரா நமோ நம சமதள ஊரா நமோ நம ஜெகதீஷ பரமஸ்வரூபா நமோ நம சுரர்பதி பூபா நமோ நம பரிமள நீபா நமோ நம உமை காளி உமை காளி பகவதி பாலா நமோ நம இகபர மூலா நமோ நம பவுருஷ சீலா நமோ நம அருள் தாராய் அருள் தாராய். இரவியும் ஆகாச பூமியும் விரவிய தூள் ஏற வானவர் எவர்களும் ஈடேற ஏழ்கடல் முறையோ என்று இடர்பட மாமேரு பூதரம் இடிபடவே தான் நிசாசரர் இகல் கெட மாவேக நீடையில் விடுவோனே. மரகத ஆக்கார ஆயனும் இரணிய ஆக்கார வேதனும் வசு என்னும் ஆக்கார ஈசனும் அடிபேண. மயில் உறை வாழ்வே விநாயக மலை உறை வேலா மகீதர வனச்சரர் ஆதாரம் ஆகிய பெருமாளே. மரகத ஆக்கார ஆயனும் இரணிய ஆக்கார வேதனும் வசு என்னும் ஆக்கார ஈசனும் அடிபேண. மயில் உறை வாழ்வே விநாயக மலை உறை வேலா மகீதர வனச்சரர் ஆதாரம் ஆகிய பெருமாளே.
மயில் உறை வாழ்வே அருள் தாராய். விநாயக மலை உறை வேலா அருள் தாராய். மகீதர அருள் தாராய். வனச்சரர் ஆதாரம் ஆகிய பெருமாளே அருள் தாராய். பரமஸ்வரூபா நமோ நம. சுரத்பதி பூபா நமோ நம. பரிமள நீபா நமோ நம. உமை காளி உமை காளி பகவதி பாலா நமோ நம. இகபர மூலா நமோ நம. பௌருஷ சீலா நமோ நம. அருள் தாராய், அருள் தாராய், அருள் தாராய். மயிலுறை வாழ்வு விநாயக மலையுறை வேலன் மகீதரன் வனச்சரர் ஆதாரமாகிய பெருமாளே அருள்தாராய் முருகா. பரமஸ்வரூபா நமோ நம. சுரர்பதி பூபா நமோ நம. பரிமள நீபா நமோ நம. உமை காளி பகவதி பாலா நமோ நம. இகபர மூலா நமோ நம. பௌருஷ சீலா நமோ நம. அருள்தாராய் முருகா. இரவியும் ஆகாச பூமியும் விரவிய தூள் ஏற வானவர் எவர்களும் ஈடற ஏழ்கடல் முறையோ என்று இடர்பட மாமேரு பூதரம் இடிபடவேதான் நிசாசர இகல்கெட மாவேக நீடு அயில் விடுவோன் மரகத ஆகார ஆயனும் இரணிய ஆகார வேதனும் வசியனும் ஆகார ஈசனும் அடிபேண மயிலுறை வாழ்வு விநாயக மலையுறை வேலன் மகீதரன் வனச்சரர் ஆதாரமாகிய பெருமாளின் திருப்பாதங்கள் சமர்ப்பணம். பழனாபுரி ஆண்டவனின் திருப்பாதங்கள் சமர்ப்பணம். குருநாதர் அருணா பெருமான் திருவடிகளே சரணம் சம்சரம். முருகாச்சரணம். வெற்றி வடிவேல் முருகனுக்கு அரோகர அரோகர அரோகரா.